पदमू अधिकार யூசுவா வயது சென்று முதிர்ந்தவனான போது கர்த்தர் அவனை நோக்கி நீ வயது சென்றவனும் முதிர்ந்தவனும் ஆனாய் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய தேசம் இன்னும் மகா விஸ்தாரமாய் இருக்கிறது மீதியாய் இருக்கிற தேசம் எவையெனில் எகிப்துக்கு எதிரான சீகோர் ஆறு துவக்கி காணானியரை சேர்ந்ததாக எண்ணப்படும் வடக்கே இருக்கிற எக்ரோனின் எல்லை மட்டுமல்ல பெலிஸ்தரின் எல்லா எல்லைகளும் கிசூரி முழுவதும் காசா அஸ்தோத் அஸ்கலோன் காத் எக்ரோன் என்கிற பட்டணங்களில் இருக்கிற பெலிஸ்தருடைய ஐந்து அதிபதிகளின் நாடும் ஆவியரின் நாடும் தெற்கே துவக்கி ஆபெக் மற்றும் எமோரியர் எல்லை வரைக்கும் இருக்கிற கானானியரின் சகல தேசமும் மெய்யாரா நாடும் கிப்லியரின் நாடும் சூரியோதயபுரத்தில் எர்மோன் வாரத்தில் இருக்கிற பால்காத் முதற்கொண்டு காமாத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டுமல்ல லீபனோன் முழுவதும் லீபனோன் துவக்கி மிஸ்ரபோத் மாயும் மட்டும் மலைகளில் குடியிருக்கிற யாவருடைய நாடும் சீதோனியருடைய எல்லா நாடும் தானே நான் அவர்களை இஸ்ரீவில் புத்திரருக்கு முன்பாக துரத்துவேன் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே நீ இஸ்ரீவேலுக்கு சுதந்திரமாக சீட்டுகளை மாத்திரம் போட்டு தேசத்தை பங்கிட வேண்டும் ஆதலால் இந்த தேசத்தை ஒன்பது கோத்திரங்களுக்கும் மனாசையின் பாதி கோத்திரத்துக்கும் சுதந்திரமாக பங்கிடு என்றார் மனாசையின் பாதி கோத்திரத்தாரும் ரூபனியரும் காத்தியரும் தங்கள் சுதந்திரத்தை அடைந்து தீர்ந்தது அதை கர்த்தரின் தாசனாகிய மோசே யோர்கானுக்கு அப்புறத்தில் கிழக்கே அவர்களுக்கு கொடுத்தான் அர்ணோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோவேரும் நதியின் மத்தியில் இருக்கிற பட்டணமும் துவக்கி தீபோன் மட்டும் இருக்கிற மெதேபாவின் சமனான பூமியாவையும் எஸ்போனிலிருந்து அம்மோன் புத்திரரின் எல்லை மட்டும் ஆண்ட எமூரியரின் ராசவாகிய சீகோனுக்குரிய சகல பட்டணங்களையும் கீலையாத்தையும் கிசூரியர் மாகாத்தியருடைய எல்லையிலுள்ள நாட்டையும் எர்மோன் மலை முழுவதையும் அஸ்தரோத்திலும் எத்ரேயிலும் ஆண்டு மோசி முறியடித்துத் அடித்து துரத்தினர் ராட்சதரில் மீறியாயிருந்த பாசானின் ராஜாவாகிய ஓகுக்கு சல்கால் மட்டுமிருந்த பாசான் முழுவதையும் அவர்களுக்கு கொடுத்தான் இஸ்ரவேல் புத்திரரோ கிசூரியரையும் மாகாத்தியரையும் துரத்திவிடவில்லை கிசூரியரும் மகாத்தியரும் இஸ்ரவேலின் நடுவே குடியிருக்கிறார்கள் லேவியரின் கோத்திரத்துக்கு மாத்திரம் அவன் கொடுக்கவில்லை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொன்னபடியே அவருடைய தகன பலிகளே அவர்களுடைய சுதந்திரம் மூசி ரூபன் புத்திரரின் கோத்திரத்துக்கு அவர்களுடைய வம்சங்களுக்கு தக்கதாக சுதந்திரம் கொடுத்தான் அர்ணூன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோவேரும் ஆற்றின் மத்தியில் இருக்கிற பட்டணம் தொடங்கி மெதேபா வரைக்கும் உள்ள சமபூமி முழுவதும் சமபூமியில் இருக்கிற எஸ்போனும் அதன் எல்லா பட்டணங்களும் ஆகிய தீபோன் பாமோத் பாகால் பெத்பாகால் மேயோன் யாகசா கெதேமோத் மேபாகாத் கீரியா தாயீம் சிப்மா பல்லத்தாக்கின் மலையிலுள்ள செரித் சகார் பெத்பையோர் அஸ்தோத் பிஸ்கா பெத்தியமோத் முதலான சமபூமியில் உள்ள எல்லா பட்டணங்களும் எஸ்போனில் ஆண்டிருந்த சீகோன் என்னும் மெமோரியருடைய ராஜாவின் ராஜ்யம் முழுவதும் அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று அந்த சீகோனையும் தேசத்திலே குடியிருந்து சீகோனின் அதிபதியாயிருந்த ஏவி ரெக்கேம் சூர் ஊர் ரேபா என்னும் மீடியானின் பிரபுக்களையும் மோசே வெட்டி போட்டான் இஸ்ரவேல் புத்திரர் வெட்டின மற்றவர்களோடு கூட பியூரின் குமாரனாகிய பாலாம் என்னும் குறி சொல்லுகிறவனையும் பட்டயத்தினால் வெட்டி போட்டார்கள் அப்ப அப்படியே யோர்தானும் அதற்கடுத்ததும் ரூபன் புத்திரரின் எல்லையாயிற்று இந்த பட்டணங்களும் இவிகளின் கிராமங்களும் ரூபன் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி வந்த சுதந்திரம் காத் புத்திரரின் கோத்திரத்துக்கு மோசி அவர்கள் வம்சங்களுக்கு தக்கதாக கொடுத்தது என்னவெனில் யாசியரும் கீலியாத்தின் சகல பட்டணங்களும் ரபாவுக்கு எதிரே இருக்கிற ஆரோவேர் மட்டுமுள்ள அம்மோன் புத்திரரின் பாதி தேசமும் எஸ்போன் துவக்கி ராமாத் மிஸ்பே மட்டும் பெத்தோனின் வரைக்கும் இருக்கிறதும் மகனாயின் துவக்கி தெபீரின் எல்லை மட்டும் இருக்கிறதும் எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனுடைய ராஜ்யத்தின் மற்ற பங்காகிய பள்ளத்தாக்கீழ் இருக்கிற பெத்தாராமும் ராவும் சுக்கோத்தும் சாப்போனும் யோர்தான் மட்டும் இருக்கிறதும் கிழக்கே யோர்தானின் கரையோரமாய் கின்னரேத் கடலில் இக்கடையாந்திரம் மட்டும் இருக்கிறதும் அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று இந்த பட்டணங்களும் இவிகளின் கிராமங்களும் காத் புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி வந்த சுதந்திரம் மனாசி புத்திரரின் பாதி கோத்திரத்துக்கும் மோசி அவர்கள் வம்சத்துக்கு தக்கதாக கொடுத்தான் மகனாயின் துவக்கி பாசானின் ராஜாவாகிய ஓகின் முழு ராஜ்யமாயிருக்கிற பாசான் முழுவதும் பாசானிலுள்ள யாவீரின் சகல ஊர்களுமான அறுபது பட்டணங்கள் அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று பாதி கீழயாத்தையும் பாசானிலே அஸ்தருத் எத்ரேயி என்னும் ஓகு ராஷ்யத்தின் பட்டணங்களையும் மனாசியின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர் பாதி பேருக்கு அவர்களின் வம்சங்களின்படியே கொடுத்தான் மோசி கிழக்கே எரிகோவின் அருகே யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிற மோவாபின் சமனான வெளிகளில் சுதந்திரமாக கொடுத்தவைகள் இவைகளே லேவி கோத்திரத்துக்கு மோசி சுதந்திரம் கொடுக்கவில்லை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறபடி அவரே அவர்களுடைய சுதந்திரம்